எனது ஆத்மாவின் ஆத்மாக்களே, நான் உங்கள் பிரபஞ்ச தேவி தாரணி. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோவில் எனது வீடியோக்களில் உள்ள தவறான கருத்துக்கள் திருத்தம் அப்படின்ற தலைப்பில் தான் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா, சிறிது நாட்கள் வீடியோ வராமல் இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் சொல்லியிருந்தேன். அந்த நேரம்லாம் எதுக்கு எடுத்துக்கிட்டேன்னா, என்னோடய வீடியோ இது வரைக்கும் நான் போட்ட வீடியோவில் என்னென்ன மிஸ்டேக், கண்டிப்பாக நம்ம வீடியோ போடுறோம் அப்படின்னா பல தடவை நம்ம கேட்டு பார்த்தாலுமே சில இன்ஃபர்மேஷன் நம்ம முன்னாடி போட்டதுக்கப்புறம் வேறு இன்ஃபர்மேஷன் தான், அந்த இன்ஃபர்மேஷன் தான் கரெக்டு, இதுக்கு முன்னாடி போட்ட இன்ஃபர்மேஷன் ராங், அந்த மாதிரி நமக்கு கிடச்சிருக்கலாம். கரெக்டு தானே? முன்னாடி நம்ம வேற ஒன்று நினச்சிட்டு வேற எங்கேயோ கலெக்ட் பண்ண டீட்டெயில்ஸ் அந்த மாதிரி கூட போட்டிருப்போம் நிறைய வீடியோஸில் போடுறது. அதுக்கப்புறம் நம்ம கொஞ்ச நாள் கழித்து அஜிஜோ நம்ம தப்பாக போட்டோமே, வேற எங்கேயா நமக்கு அந்த நியூஸ் கிடச்சிருக்கும், சரியான நியூஸ் தப்பாக போட்டுட்டோமே, இதை எப்படி கரெக்ஷன் பண்ணுறது அப்படின்னு சொல்லி நம்ம யோசிப்போம். சில நேரங்களில் நம்ம அப்படியே விட்டுருவோம், அதை இது போய் எதுக்கு கரெக்ஷன் பண்ணிட்டு அப்படின்னு. ஆனால் எனக்கு இறைவன் சொன்னது என்னென்னா, இப்போ என்னோடய வீடியோவே நான் எப்பயுமே வீடியோ போட்டுட்டு கொஞ்ச நாளுக்கு அப்புறம் அப்பப்போ எடுத்து பார்ப்பேன், ஏதாச்சும் மிஸ்டேக் விட்டுருக்கோமா. ஏன்னா இது எல்லாமே இப்போ உடனே ரீச் ஆகாதுன்னு எனக்கு தெரியும். இதெல்லாம் கொஞ்சம் காலம் இருக்குது. என்னோடய வீடியோஸ் சொல்கிறேன், என்னோடய வீடியோஸ் பயங்கர ரீச் ஆகி ரொம்ப ஃபேமஸ் ஆகுறதுக்குலாம் இன்னும் காலம் இருக்குது. அதுக்குள்ளே நான் என்னோடய வீடியோஸில் என்னென்ன மிஸ்டேக்ஸ் விட்டுருக்கேனோ அதை எல்லாத்தையும் கரெக்ஷன் பண்ணணும் அப்படின்னு ஏன்னா நம்ம தவறு பண்ணுறது சகஜம்தான். கடவுள் எனக்கு கொடுத்துருக்குற வாய்ப்பு அதை நான் என்ன சொல்கிறதுனா, கடவுள் என்னை இப்படி பார்த்து பார்த்து ஒவ்வொரு விஷயத்தையும் செதுக்குறாங்களே, இதுக்கெல்லாம் ஏதோ ஒரு அர்த்தம் இருக்கும், ஏன்னா ஏதோ ஒரு அர்த்தம் இருக்கும் அப்படின்னு சொல்லி நினச்சி நினச்சி சந்தோஷப்படுவேன். தவறு செஞ்சு இப்போ நம்ம தவறு செய்கிறோம், நம்ம தவறுன்னு தெரியாமல் செஞ்சோம்னா நம்ம ரொம்ப அறியாமையில் இருக்கிறோன்னு அர்த்தம். நம்ம தவறு தெரியாமல் செஞ்சுட்டு அது தவறுன்னு நமக்கே புரிய வந்து யார் மூலியமாக சுட்டி காட்டி, இல்லை கடவுளே நமக்கு சொல்கிறாங்க, உள்ளுணர்வாக சொல்கிறாங்க, சொல்லி அதை திருத்திக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குதுன்னா இந்த உலகத்துக்கு நம்ம அதுக்கு தான் பிறந்திருக்கோம். நம்ம எந்த தப்புமே பண்ணலைன்னா இந்த உலகத்துக்கே பிறந்திருக்க மாட்டோம். செஞ்ச தப்பெல்லாம் திருத்திக்கிறது தான் பிறந்திருக்கிறோம். அப்போ இந்த உலகத்துக்கு வந்தால் கண்டிப்பாக தவறு செய்கிறது சகஜம்தான். அது திருத்திக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைக்காதவங்க எத்தனை பேர் இருப்பாங்க. கடைசி வரைக்கும் கஷ்டப்பட்டுட்டு பேட் நேமோடே இருக்கிறவங்களாம் இருப்பாங்க. ஆனால் அதை திருத்துறதுக்கு ஒரு வாய்ப்பு, மறுசுழற்சி அப்படி அந்த மாதிரி ஒரு சில பேருக்கு கிடைக்குதுன்னா நீங்கள் எல்லாருமே பிளஸ்டு அப்படின்னு சொல்லி அர்த்தம். என்ன நானே எப்பயுமே பிளஸ்டுன்னு தான் நினைப்பேன். இப்போ திருத்துறதுக்கு கடவுளே சுட்டி காட்டுறாங்க, இப்போ உன்னுடைய வீடியோஸில் இந்தந்த தவறு இருக்குது, அப்போ இது யாரையுமே ரீச் பண்ணாது அப்படின்னா இதெல்லாம் ஒவ்வொன்றா சுட்டி காட்டணும்னு அவசியம் இல்லை. கடவுளுக்கு இது தேவையே கிடையாது, உங்கள் வீடியோ யார் பார்க்க போகிறா அப்படின்னு சொல்லிட்டு கூட போகலாம். சரிங்களா? எனக்கு அது தெரியாமல் போயிருக்கலாம். இப்போ நான் தவறான கண்டென்ட்ஸ் எடுத்து தவறான ராங் இன்ஃபர்மேஷன் ஏதாவது நம்ம கொடுத்துருப்போம், கண்டிப்பாக இருக்கும். இவ்வளோ வீடியோஸ் போடுறோம், அதில் ஏதோ ராங் இன்ஃபர்மேஷன் இல்லாமல் இருக்கும், எல்லாருக்குமே இருக்கத்தான் செய்யும். அதெல்லாம் அடிச்சு மீறி தான் ஒவ்வொரு வீடியோவும் நம்ம வந்து ரீச் பண்ணுறோம். எல்லா வீடியோ யூடியூபர்ஸும் அப்படி தான் ரீச் பண்ணுறாங்க. எல்லாட்டையுமே ஏதாச்சும் ஒரு குறைகள் இருக்கத்தான் செய்யும். ஆனால் அந்த குறை நமக்கு என்னன்னு தெரிஞ்சு அதை நம்ம அடுத்த வீடியோவில் என்ன சொல்கிறது, அதை நம்ம திருத்திக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குதுன்னா அதோட ஒரு பெரிய விஷயம் எதுவும் இல்லை, பெருசாக சாதிச்சதா எதுவும் இல்லைன்னு சொல்லி நான் நினைக்கிறேன். என்னோட லைஃப்பில் நான் கற்றுக்கிட்டதில் நான் அப்படி தான் நினைக்கிறேன். சரி, எனக்கு எப்பயுமே நான் அப்படி தான் எதிர்பார்ப்பேன். நான் ஏதாச்சும் மிஸ்டேக் பண்ணிவிட்டு அதை திருத்துறதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு வேணும். அப்படி நான் வந்து மேக்ஸிமம் மிஸ்டேக் இல்லாமல் வாழணும். அப்படியே மிஸ்டேக் பண்ணிவிட்டு திருத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கணும். அதை அடித்து மீறிட்டு அப்படியே எல்லாத்தையும் மூடி மறைச்சிட்டு வாழ்ந்துட்டு சும்மா அப்படியே இது மாதிரி வாழ்ந்துட்டு போகக்கூடாது அப்படின்னு சொல்லி நினைப்பேன். ஏன்னா எல்லா தவறையும் நம்ம திருத்தி முடிச்சா தான் இறைவனை அடைய முடியும். சரிங்களா? நம்ம இறைவனை அடையணும்னு விரும்பினோம்னா தவறை திருத்திக்கிறதுக்கு முன் வரணும். இதெல்லாம் நான் ஏன் சொல்றேன்னா இதெல்லாம் 1000 அர்த்தம் இருக்கு. இப்படி இவ்வளோ நேரம் உட்காந்து ஒரே விஷயத்த சொல்லணும்னு அவசியம் இல்லை. தவறு நம்ம பண்ணிட்டோம் அப்படின்னு தோணுச்சுன்னா அதை திருத்திக்க முன் வரணும் எப்பயுமே, யாராக இருந்தாலும் சரி. சரிங்களா? இப்போ என்னோட வீடியோஸில் என்னென்ன மிஸ்டேக் விட்டுருக்கேன் அப்படின்ற இதை இன்ஃபர்மேஷன், ரைட்டான இன்ஃபர்மேஷன் என்ன, தகவல்கள் என்ன அப்படின்றத ரெண்டு வீடியோவில் இருக்கிறத நான் எடுத்து சொல்லிடுறேன். அதை வந்து அந்த ரெண்டு வீடியோ என்ன அப்படின்றத டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துட்றேன். சரிங்களா? அந்த ரெண்டு வீடியோவை நீங்கள் போய் எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தோணியிருக்கும், இது தவறாக கொடுத்துருக்காங்களே, இந்த இன்ஃபர்மேஷன் ராங் அப்படின்னு சொல்லி தோணியிருக்கும். அதை பார்த்துட்டு எனக்கும் தோணுச்சு. அதுக்கப்புறம் தான் அந்த இன்ஃபர்மேஷன் கரெக்டாக எனக்கு கிடச்சிது. அதனால அந்த ரெண்டு வீடியோ உங்களுக்கு தோணுனவங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா இந்த வீடியோ எடுத்து பாருங்கள். அந்த வீடியோலையும் இந்த ஏற்கனவே ரெண்டு வீடியோவில் மிஸ்டேக் விட்டுருந்தேன்னு சொன்னேன்ல, அந்த வீடியோவில் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இப்போ நான் பேசிகிட்டு இருக்கிற இந்த வீடியோவை லிங்காக கொடுத்துட்றேன். கொடுத்துட்டேன்னா இப்போ மிஸ்டேக் விட்டுருக்கேன் அப்படின்னு சொல்லி யாருக்கெல்லாம் தோணுதோ அந்த டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்கிற லிங்க் எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வீடியோவில் ரைட் இன்ஃபர்மேஷன் கிடச்சிருக்கும். சரிங்களா? சரி, இது முடிஞ்சு. ஃபஸ்ட்டு ராங் இன்ஃபர்மேஷன் என்னன்னு சொல்லி பார்த்துடலாம். Maha Mrityunjayan Mantra அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருப்பேன். எல்லாமே நான் மென்ஷன் பண்ணிடுறேன், டிஸ்கிரிப்ஷன்லேயும் மென்ஷன் பண்ணிடுறேன், அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ போட்டு முடிச்சதுக்கப்புறம், ஏன்னா நான் சிறிது நாட்கள் வீடியோ வராதுன்னு தானே சொல்லியிருக்கேன். இப்போ இருக்கிற மிஸ்டேக்கை மட்டும் கரெக்ட் பண்ணுறது தான் இந்த வீடியோ. ஏற்கனவே போட்ட வீடியோவில் இருக்கிற மிஸ்டேக் கரெக்ட் பண்ணுறது. சரிங்களா? இதுக்கப்புறம் நான் நியூ கண்டென்ட்ஸ்லாம் எப்போ போடுவேன்னா, இந்த மாதம் முடியும் போது ஆகஸ்ட் மாதம் எண்டில் இருக்கக்கூடிய வாரங்களில் ஸ்டார்ட் பண்ணி அடுத்து ஏதாவது புது கண்டென்ட்ஸ் இருந்தால் போடுவேன். அது வரைக்கும் கொஞ்சம் கேப் தான். சரி, அதையும் சொல்லிடுறேன். ஓகே, இப்போ என்னென்னா ஃபஸ்ட்டு video சொல்லிடுறேன். Maha Mrityunjayan Mantra அப்படின்னு ஒரு video நான் போட்டிருக்கிறேன். டைப் அடித்து பாருங்கள். இல்லைன்னா என்னோடய சேனலில் இந்த நேமை டைப் அடித்தாலே அந்த வீடியோக்குரிய லிங்க் வந்து உங்களுக்கு கிடச்சிரும். டிஸ்கிரிப்ஷன்லேயும் லிங்காக கொடுத்துட்றேன். இப்போ அந்த Maha Mrityunjayan Mantra அப்படின்றதுல வரலாறுல நான் என்ன சொல்லியிருப்பேன்னா, மார்க்கண்டேயனுடைய அப்பா அம்மா பூஜை செஞ்சதாக சொல்லியிருப்பேன். ஆனால் உண்மையான வரலாறு என்ன அப்படின்னா எனக்கு லேட்டராக தான் கிடைச்சிது அந்த வரலாறு. மார்க்கண்டேயன் தான் பூஜை செஞ்சுருப்பாங்க. மார்க்கண்டேயன் தனியாக உட்காந்து பூஜை செஞ்சு அதில் அவங்க அப்பா அம்மா கலந்துருக்கலாம், அவ்வளோதான். ஆனால் மார்க்கண்டேயன் தான் பூஜை முழுக்க அந்த லிங்கத்தை வச்சு வழிபாடு செய்கிறாங்க. அந்த மிருத்துஞ்செயன் மந்திரத்தை சொல்லி, அந்த திரையம்பகம் யஜாமகே அந்த மந்திரத்தை சொல்லி பூஜை செய்கிறாங்க. அப்பா அம்மா பூஜை செய்யலை, ஆனால் பூஜை செய்ய ஏதாவது உதவி செஞ்சுருப்பாங்க. சரிங்களா? இது வந்து நான் அதில் வந்து அவங்க அப்பா அம்மா தான் செஞ்சாங்க அப்படின்னு சொல்லி ராங் இன்ஃபர்மேஷன் கொடுத்துருப்பேன். அதை இதில் திருத்தி இருக்கிறேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. அதில் ஏதாச்சும் உங்களுக்கு ராங்குன்னு தோணுச்சுன்னா இந்த video எடுத்து பார்த்துக்கோங்க, இதில் ரைட் இன்ஃபர்மேஷன் இருக்கும். சரி, ஏன்னா எப்பயுமே முதல்ல நம்ம மிஸ்டேக்கை கரெக்ட் பண்ணணும், அப்புறம் தான் மற்றவங்க மிஸ்டேக்கு நம்ம போகணும். ஓகே, அது இந்த ஒரு விஷயம். சொன்ன விஷயத்தை மறுபடியும் நான் சொல்கிறேன். லிங்க வழிபாடு செஞ்சு மகா மிருத்துஞ்செயன் மந்திரத்தை சொல்லி பல முறை சொல்லியிருக்காங்க. சரிங்களா? லிங்க வழிபாடு செஞ்சு பூஜை செஞ்சது வந்து மார்க்கண்டேயன், அவங்க தான் பூஜை செஞ்சுருக்காங்க. அதுக்கப்புறம் சிவபெருமான் யமன் கிட்ட இருந்து காப்பாற்றி மார்க்கண்டேயனுக்கு வந்து நீண்ட ஆயுளை வந்து கொடுத்துருக்காங்க. சிரஞ்சீவி, நீண்ட ஆயுள் கூட சொல்ல முடியாது, சிரஞ்சீவி, எப்பயுமே உயிர் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற மாதிரி அந்த மாதிரி ஒரு விஷயத்தை வந்து அவங்களுக்கு வந்து வழங்கியிருக்கிறாங்க. இது ஒரு கதை. இது மூலிமா இந்த மந்திரத்தை நமக்கு சொல்றது மூலிமா பல பலன்கள் நமக்கு கிட்டுன்றதெல்லாம் என்னென்ன பலன்கள் கிடைக்குன்றது அந்த வீடியோவில் சொல்லியிருக்கிறேன், எடுத்து பார்த்துக்கோங்க. சரிங்களா? அடுத்து செகண்ட் என்ன மிஸ்டேக் அப்படின்னா, கர்மயோகம் என்றால் என்ன அப்படின்ற video போட்டிருப்பேன் நான். ஃபுல்லாக அதில் ஃபுல்லாக பகவத்கீதை அது மட்டும்தான் எடுத்து சொல்லியிருப்பேன். அதில் வந்து ஃபோர்த்து பார்ட்டு, நாலாவது பார்ட்டு வீடியோவில் வந்து, அதாவது கர்மயோகம் என்றால் என்னால 4 வீடியோஸ் போட்டிருப்பேன். அதில் நாலாவது video கடைசி video அதுதான். அதில் என்ன சொல்லியிருப்பேன்னா, கடைசியாக வீடியோலாம் ஃபுல்லாக முடிச்சதுக்கப்புறம் கிருஷ்ணர் வந்து எப்படி கல்யாணம் பண்ணார் அந்த இதெல்லாம் சொல்லியிருப்பேன். அதில் வந்து அவருடைய மனைவியின் பெயரை வந்து தவறாக சொல்லியிருப்பேன். கிருஷ்ணருடைய முதல் 2 மனைவிகள் பெயர் வந்து பத்மாவதி, ருக்மணி அப்படின்னு சொல்லி நான் அதில் சொல்லியிருப்பேன். ஆனால் அது கிடையாது, அவங்களுடைய மனைவி பெயர். ஏன்னா பத்மாவதி வந்து வெங்கடேசன் அவதாரம், பெருமாள் வந்து வெங்கடேசன் அவதாரம் எடுத்து வரும்போது தான் பத்மாவதியை கல்யாணம் செய்கிறாங்க. அவங்க வந்து லட்சுமி தேவியின் அவதாரம்.
அடுத்து வந்து கிருஷ்ணர் வந்து வரும்போது முதல் 2 மனைவிகள் வந்து ருக்மணி மற்றும் சத்யபாமா. நான் அது வந்து பத்மாவதி ருக்மணின்னு சொல்லியிருப்பேன், அது தப்பு. அந்த வீடியோலேயே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயே நான் அதை கொடுத்துட்டேன், நேற்றே அதில் எடுத்து மாற்றிட்டேன். இருந்தாலும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் பார்க்காம இருக்கிறவங்களுக்கு தெரியாது தானே, நான் ராங்காக சொல்லியிருக்கேன் அப்படின்னு நினைப்பாங்க. அதுக்கு இந்த வீடியோ இதில் சொல்லியிருக்கேன், ரைட் இன்ஃபர்மேஷன் எடுத்து பார்த்துக்கோங்க. மறுபடியும் சொல்கிறேன், கிருஷ்ணருடைய மனைவிகள் முதல் 2 மனைவிகள் பேர் வந்து முதல்ல வந்து அவருடைய ஆஸ்தான மனைவிகள் வந்து 6 பேர், 6 8 பேர் இருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். அதில் முதல் 2 மனைவிகள் வந்து முக்கியமானவங்க. அப்புறம் அடுத்தடுத்து எல்லாரும் வராங்க. மொத்தம் 16,000 மனைவிகளை வந்து திருமணம் செய்ததாக சொல்லியிருக்கிறாங்க. இதெல்லாம் வந்து வரலாறு சொல்லுது. எல்லாருமே கிருஷ்ணரை வேண்டுனவங்க, கிருஷ்ணர் மட்டும்தான் வேணும் அப்படின்னு சொல்லி, கிருஷ்ணர் வந்து பரமாத்மா, அதனால அவருக்காக காத்திருக்கிறவங்க பல ஜென்மங்களாக காத்திருக்கிறவங்க எத்தனையோ பேர் இருப்பாங்க. அவங்கள எல்லாரையும் திருமணம் செய்யறது அதுதான் வந்து கிருஷ்ணலீலா பகுதியில் வந்து கொடுத்துருப்பாங்க. இதை வந்து தவறாக பேசுறது சரியாக பேசுறதெல்லாம் அவங்கவுங்க விருப்பம். நான் வரலாறு மட்டும் சொல்லிடுறேன், அவ்வளோதான். முதல் 2 மனைவிகள் வந்து முக்கியமானவங்க. ருக்மணி லக்ஷ்மியின் அவதாரம் தான். 2 பேர் எல்லாருமே லக்ஷ்மியின் அவதாரம் தான், ஒரே லக்ஷ்மியின் அவதாரம் தான் இத்தனை 16,000 மனைவிகளாக வர்றாங்க. இவங்க இரண்டாவது மனைவி சத்யபாமா வந்து பூமாதேவியின் அவதாரம், சரிங்களா? பூமாதேவி முதல்ல இருந்தவங்க சத்யபாமாவை பிறந்து கிருஷ்ணரை வந்து இரண்டாம் மனைவியை கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. இது இந்த இன்ஃபர்மேஷன் நான் சொல்லிட்டேன். அப்போது கிருஷ்ணருடைய முதல் 2 மனைவிகள் வந்து ருக்மணி மற்றும் சத்யபாமா, சரிங்களா? பத்மாவதி கிடையாது. இந்த 2 வீடியோ மகாமிருத்துஞ்சயன் மந்திரத்தில் இருக்கக்கூடிய வீடியோவில் இருக்கக்கூடிய ராங் இன்ஃபர்மேஷனையும் நான் சொல்லிட்டேன். அடுத்து கர்மயோகம் என்றால் என்ன பார்ட் 4ல் இருக்கக்கூடிய ராங் இன்ஃபர்மேஷனையும் ரைட்டான இன்ஃபர்மேஷன் என்னன்னு பார்த்து நான் உங்களுக்கு சொல்லிட்டேன், ரெஃபர் பண்ணிட்டு சொல்லிட்டேன். இவ்வளோதான் நான் என்னோட வீடியோவில் சொல்லணும்னு நினச்சேன். இந்த 2 தப்பையும் நான் திருத்திக்கிட்டேன்னா எனக்கு அடுத்து போக போக எனக்கு இன்னும் நிறைய முன்னேற்றங்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நான் விருப்பப்படுறேன். கடவுள் எனக்கு உணர்த்தப்பட்டது, இது ரெண்டும் நீ தவறாக போட்டிருக்க திருத்திக்க அப்படின்னு சொன்னாங்க, திருத்திட்டேன், முடிஞ்சுச்சு. இது பார்க்குறவங்க பார்க்கலாம், பார்க்காதவங்க அவங்கவுங்க விருப்பம். உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்த்துட்டேன், அவ்வளோதான். போக போக அடுத்த மாதம் இந்த மாதம் இறுதியில் வீடியோஸ் போட போட இன்னும் நிறைய முன்னேற்றங்கள் என்கிட்ட வரும் அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன். எல்லாரும் நல்லா மகிழ்ச்சியாக இருங்க, ஆரோக்கியமாக வாழுங்கள். அப்புறம் இன்னொரு விஷயம் சொல்லணும்னு நினச்சேன். நான் என்னோட ப்ரொஃபைலில் வந்து கர்ம யோகத்தின் பிரம்மாஸ்திர ரகசியம் அன்பு அப்படின்னு சொல்லி போட்டிருப்பேன். அது எனக்குள்ள உணர்த்தப்பட்ட ஒரு வாக்கியம். இந்த உலகத்துக்கு நான் சொல்லிட்டு போகிறது அப்படின்னா அது இந்த வாக்கியம்தான் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். அதனால தான் அதை வந்து அழுத்தம் திருத்தமாக போட்டிருக்கிறேன். என்ன கர்ம யோகத்தின் பிரம்மாஸ்திர ரகசியம் அன்பு அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லி எல்லாருக்கும் தோணும். அதுக்கு இதில் நான் வந்து விடை கொடுத்துட்றேன்.
நம்ம இப்போ வாழ்கிற வாழ்க்கை எல்லாமே கர்மயோக வாழ்க்கை. இது வரைக்கும் செஞ்ச வினைக்கெல்லாம் அதுக்கான வினைகள் பலன்களை நம்ம வந்து இப்போ அனுபவிச்சுக்கிட்டு இருக்கோம். இது வரைக்கும் எல்லா ஜென்மங்கள்லையும் செஞ்ச வினைகளுக்கான வினைகள், அது நல்ல வினையா கெட்ட வினையான்றது நம்ம அனுபவிக்கும் போது தான் தெரியும். எதிர்வினைன்னு சொல்லக்கூடாது, எல்லாத்தையும் எதிர்வினைன்னு சொல்லக்கூடாது. அதுக்கான நல்ல வினைகளையும் அனுபவிச்சுட்டு இருக்கோம், அதுக்கான கெட்ட வினைகள் இருந்தால் அதையும் அனுபவிச்சுட்டு இருக்கோம். ஆக மொத்தம் வினைகள், சரிங்களா? இதுக்கு பேர் தான். அதை எப்படி நம்ம அனுபவிக்கிறோம் அப்படின்னா கர்மயோகம் செஞ்சு, அதாவது பலதரப்பட்ட உயிரினங்களோட ஒரு சுச்சுவேஷனோட நம்ம வாழ்ந்து காட்டுறது, சரிங்களா? அதில் வந்து எப்படி வேணா இருக்கும் சுச்சுவேஷன், ஆனால் அதை நம்ம நல்லபடியாக ஹேண்டில் பண்ணி ஒவ்வொரு நாளும் முன்னேறிட்டே வரணும். நம்ம கடமைகளை தவறாமல் செஞ்சுக்கிட்டே வரணும். இதுக்கு பேர் தான் கர்மயோகம் அப்படின்றது. கடமைகளை செஞ்சுக்கிட்டே இறை வழிபாட்டில் இருக்கணும் அப்படின்றது தான். ஃபுல் அண்ட் ஃபுல் இறை வழிபாட்டில் போகிறவங்க சன்னியாசிகள் மட்டும்தான் போவாங்க. குடும்ப வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லாருமே இறை வழிபாடோடு சேர்ந்து கடமைகளையும் தவறாமல் செஞ்சுக்கிட்டே வரணும். குடும்ப கடமை, சமுதாய கடமை எல்லாமே செய்யணும் அப்படின்றது குடும்ப வாழ்க்கையில இருக்கிறவங்களுக்கான ரூல்ஸ், சரிங்களா? அப்போ இப்படி இருக்கிற நம்ம எப்படி இருக்கணும்? இப்போ இந்த கர்மயோகத்துல என்ன செஞ்சா நம்ம பெஸ்டா இருக்கும் அப்படின்னா அன்பு, ஒரே அன்பு தான். எல்லார்ட்டையும் அன்பு செலுத்தி வாழ்ந்து வந்தோம்னா நம்மளால நம்ம செஞ்ச கர்ம வினைகள்ல இருந்து மீண்டு வர முடியும், சரிங்களா? கர்மால இருந்து மீண்டு வர முடியும். அதாவது கர்ம வினைன்னு சொல்ல முடியாது, கர்மா, நம்மளுடைய கர்மால இருந்து மீண்டு வர முடியும். அதுக்கு அப்பதான் வந்து நம்மளுடைய எல்லா கர்மாக்களும் கழியும். அந்த கர்மால இருந்து இதுவரைக்கும் செஞ்ச கர்மால இருந்து மீண்டு வந்தாதான் புதிய கர்மா நமக்கு பதிவு வராது, சரிங்களா? அதை தான் நான் சொல்ல வரேன். புதிய பதிவுகள் நமக்கு வராம இருக்கணும் அப்படின்னா நம்ம வந்து பழி உணர்ச்சி, வன்மம், குரோதம் இந்த மாதிரியான விஷயங்களை அதிகமாக நம்ம மனசுக்குள்ள செலுத்தாமல் இருக்கணும், வெளியவும் செலுத்தாமல் இருக்கணும், சரிங்களா? அன்பு, எப்பயுமே அன்பு, அன்பை மட்டும் செலுத்தி வந்துக்கிட்டே இருந்தாலும் கோபங்கள் வந்தாலுமே அது கண்ட்ரோல் ஆயிடும். நம்ம கோபத்துக்கு மேலே அன்பு அன்பு அன்புன்னு போட்டுக்கிட்டே வந்தோம்னா அது ஒரு கட்டத்துக்கு மேலே அன்பு மட்டும்தான் இருக்கும், கோபம்ன்றது இருக்காது, சரிங்களா? அது இந்த பயிற்சியை நம்ம வந்து கத்துக்கிறது தான் இந்த உலகத்துக்கே வந்திருக்கோம். என்னன்னாலும் அன்பாரு, இது ரொம்ப கஷ்டம், செய்ய முடியாது. நம்ம வீட்டில் இருக்கிறவங்க கூட நம்ம சண்டை போட தான் செய்வோம். அப்ப யார் அந்த மாதிரி இருக்க முடியும்? பெரிய பெரிய தூய்மையான ஆத்மாக்களால் மட்டும்தான் என்ன நடந்தாலும் அன்பா இருக்க முடியும். மற்ற எல்லாருமே, நம்ம எல்லாருமே ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தால் டக்குனு கோவப்பட்டுருவோம், திட்டிடுவோம், பழி உணர்ச்சி பண்ணுவோம், பழி வாங்குவோம், எல்லாமே பண்ணுவோம். இந்த தப்பை இவன் பண்ணிட்டான் எனக்கு, நான் போய் அவனுக்கு பதிலடி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு பழி வாங்குவோம், எல்லாமே பண்ணுவோம். இது எதுவுமே செய்யாமையும் குடும்ப வாழ்க்கையிலையும் ஈடுபட்டுக்கிட்டு அன்போடே வாழ்றவங்க எத்தனையோ பேர் இருப்பாங்க.
அதுதான் ரைட். அந்த மாதிரி நம்ம தேறி வர்றது ரொம்ப கஷ்டம். உங்களுடைய ஆத்மாக்களை நீங்கள் அப்படி தேத்திக்கணும். தேத்திக்கிட்டா ரொம்ப நல்லது அப்படின்றத இந்த உலகத்துக்கு நான் சொல்ல விரும்புகிறேன். அதனால தான் கர்ம, அப்போ பிரம்மாஸ்திர ரகசியம் கர்மயோகம்னா இவ்வளோதான். என்ன நடந்தாலும் அன்பா இரு, அதுதான் கர்மயோகம். இது தெரியாம நம்ம வந்து எதுவுமே செய்ய முடியாது இந்த உலகத்துல, சரிங்களா? ரொம்ப கஷ்டப்படுவோம். இது தெரியாம இருந்தால் ரொம்ப கஷ்டப்படுவோம். நீங்க எவ்வளோ கர்மயோகம் முழுக்க பகவத்கீதை எல்லாத்தையும் எடுத்து படிச்சுட்டு என்ன முடிச்சுட்டு வந்தாலும் கடைசி அந்த அன்புன்ற விஷயத்தை நம்ம பழகலைன்னா பகவத்கீதை படிச்சு வேஸ்ட், அந்த மாதிரி, சரிங்களா? கடைசி அன்புன்ற இடத்துல வந்து நம்ம முடிச்சிடணும், அந்த பாயிண்ட்டில் வந்து நின்றணும். அப்போதான் நம்ம பகவத்கீதை படித்ததுக்கான அர்த்தம், சரிங்களா? அப்போ கண்டிஷன் பண்ணால் தப்பா? அப்படிலாம் கிடையாது. கண்டிஷன் பண்ணுறது தப்பு கிடையாது. ஒருத்தவங்க தவறு செய்கிறாங்க, நம்ம கண்ணு முன்னாடி பார்க்குறோம், திருத்திக்க சொல்லி சொல்கிறோம், ஒரு எடுத்து சொல்கிறோம், இது தவறு கிடையாது. ஆனால் ரொம்ப கடிஞ்சு பேசுறது, எனி டைம் கடிஞ்சுக்கிட்டே இருக்கிறது, அது தவறு, சரிங்களா? பார்க்குற எல்லாத்தையும் கடிஞ்சு கடிஞ்சு விழுகணும் அப்படிலாம் அவசியம் இல்லை. அன்பு செலுத்துறதுக்கும் நிறைய பேர் நம்மளை சுற்றி இருப்பாங்க, அவங்க கிட்ட அன்பு செலுத்தலாம். அது மூலயமா அந்த பயிற்சி வந்து நம்ம கடிஞ்சு நம்ம கிட்ட விழுகக்கூடியவங்கள்ட்டே அன்பு செலுத்துற அளவுக்கு அடுத்து நம்ம போயிடுவோம். நல்லவங்க கிட்ட இப்ப அன்பு செலுத்த செலுத்த கெட்டவங்க கிட்டே நம்ம அன்பு செலுத்துற அளவுக்கு அடுத்து போயிடுவோம். நமக்கு அந்த பொறுமைன்றது வந்துடும். அப்ப ஃபர்ஸ்ட் இந்த பயிற்சியை நம்ம மேற்கொள்ளணும், அன்பு செலுத்துறது. இது ஒரு கஷ்டமான பயிற்சி, சரிங்களா? யோகா, தியானம் இது எல்லாத்தையும் விட என்ன நடந்தாலும் அன்பு செலுத்திட்டே போறதுன்றது கஷ்டமான பயிற்சி. அதனாலதான் இதை நான் என்ன சொல்லியிருக்கேன்னா, கர்மயோகத்தின் பிரம்மாஸ்திர ரகசியம் அன்புன்னு சொல்லியிருக்கேன், சரிங்களா? இருக்கிறதுலே கஷ்டமான பிரம்மாஸ்திர ரகசியமே இதுதான், அன்பு தான். இதை புடிச்சிட்டிங்கன்னா நீங்கள் மேலே வந்துடுவீங்க அப்படின்றத உங்களுக்கு சொல்லிட்டு போகணும் இந்த உலகத்தில் அப்படின்றதுக்காக தான் அந்த ப்ரொஃபைலில் வந்து அந்த ஒரு வாக்கியத்தை நான் வச்சிருக்கிறேன். சரி, எல்லாரும் அன்பாக இருங்க, மகிழ்ச்சியாக இருங்க, ஆனந்தமாக இருங்க என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். அன்பே சிவம்.